நண்பர்களே, என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை பதவி மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் இருபத்தொன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று உண்ணாவிரதம் மேற்கொள்ள அனுமதி வழங்குதல் தொடர்பாக திரு ஜே ராபர்ட், மாநில பொதுச் செயலாளர், இடைநிலை பதவி மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம், எண் மூணு நூற்றி ஐம்பத்தஞ்சு, சௌந்தர்ய நகர், மேலக்குயில்குடி, நாகமலை புதுக்கோட்டை, மதுரை. அவரது ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாளிட்ட மனு. வருவாய் மற்றும் பேரிடர் பேரழிவு மேலாண்மை துறை அரசு ஆணையன் திரு ஜே ராபர்ட், மாநில பொதுச் செயலாளர், இடைநிலை பதவி மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம், சௌந்தர்ய நகர், மேலக்குயில்குடி, நாகமலை புதுக்கோட்டை, மதுரை. அவரது நாளிட்ட மனுவில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் நியமனம் பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு மாநிலத்தில் பணிபுரியும் சக இடைநிலை ஆசிரியர்களுக்கு இணையாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக்கோரி இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சிந்தாதிரிப்பேட்டை காயிதே மில்லத் மணிமண்டபம் அருகில் ஒரு நாள் உண்ணாவிரதம் மேற்கொள்ள அனுமதி கோரி விண்ணப்பித்துள்ளார். மனுதாரரின் மனு முறை முறைப்படி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. பரிசீலனைக்கு பின் மனுதாரர் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சென்னை சிந்தாதிரிப்பேட்டை காயிதே மில்லத் மணிமண்டபம் அருகில் காவல் உதவி ஆணையாளர் குறிப்பிடும் இடத்தில் குழுமி பார்வை ரெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள அரசு ஆணையின்படி சுமார் ஐநூறு நபர்கள் மட்டும் கலந்து கொண்டு போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் எவ்வித இடையூறும் செய்யாமல் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடாமல் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள வரையறைகளின்படி அமைதியான முறையில் உண்ணாவிரதம் மேற்கொள்ள அனுமதி வழங்கப்படுகிறது. உண்ணாவிரதம் மாலை ஐந்து மணிக்குள் முடிக்கப்பட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு மேல் நீடிக்கல் கூடாது. உண்ணாவிரதம் முடிந்தவுடன் உண்ணாவிரதம் மேற்கொண்டவர்கள் அமைதியாக கலைந்து செல்ல வேண்டும். காவல்துறையின் வரையறைகளை மீறினால் அவர்கள் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. வரையறைகள்: உண்ணாவிரதம் அமைதியான முறையில் நடத்தப்பட வேண்டும். போக்குவரத்து விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். போக்குவரத்திற்கு எவ்விதத்திலும் இடையூறு இல்லாமல் வாகனங்கள் ஒழுங்காக செல்ல பொதுமக்கள் ஒழுங்காக சென்று வர ஒத்துழைக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் வாகனங்களை உண்ணாவிரதம் நடத்தும் இடத்தில் பகுதியில் கொண்டு வரக்கூடாது. பொதுமக்கள் தங்களது அன்றாட அலுவல்களை செய்வதில் எவ்வித இடையூறும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். காவல் அதிகாரிகள் குறிப்பிடும் இடத்தில் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். உண்ணாவிரதம் கலந்து கொள்பவர்கள் சாலை முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்திடல் கூடாது. பிற மதத்தினர், இனத்தினர், தனிப்பட்ட நபர்கள், அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள் மீது தாக்கி பேசுவதோ, மனம் புண்படியான ஆட்சேபகரமான சட் சட்டப்புறம்பான பேச்சுக்கள் பேசவோ, முழக்கங்கள் எழுப்பவோ, பதாகைகள் மூலமாக வெளிப்படுத்தவோ கூடாது.
தனிப்பட்ட நபர்கள், அரசியல் தலைவர்கள், அரசு அதிகாரிகளை தாக்கி பேசுவதோ, மனம் புண்படும்படியான ஆட்சேபகரமான சட்டப்புறம்பான பேச்சுக்கள் பேசவோ, முழக்கங்கள் எழுப்பவோ, வெளிப்படுத்தவோ கூடாது. உண்ணாவிரதம் தொடர்பாக அமைக்கப்படும் பேனர்களுக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியிடம் உரிய அனுமதி பெற வேண்டும். அனுமதியின்றி வைக்கப்படும் பேனர்கள் தொடர்பாக சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். கூம்பு வடிவ ஒலிபெருக்கி உபயோகிக்கக்கூடாது. மீறினால் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். உருவ பொம்மைகள் எரிக்கக்கூடாது. உண்ணாவிரதத்தில் கலந்து கொள்பவரும் நபர்கள் அனைவரும் முழு அமைதி காத்து காத்திட வேண்டும். எக்காரணம் கொண்டும் வன்முறையில் ஈடுபடக்கூடாது. நிலைய அலுவலரின் முன் அனுமதியின்றி கையேடு, துண்டு பிரசுரம் போன்ற எதுவும் விநியோகிக்கப்படக்கூடாது. ஒழுக்கம் முழுமையாக கடைபிடிக்கப்பட வேண்டும். உண்ணாவிரதம் அமைதியாக நடைபெற பங்கேற்பாளர்கள் அனைவரும் காவல்துறை ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். உண்ணாவிரதம் அமைதியான முறையில் நடக்காது என்ற நம்பகமான ஆதாரமான தகவல்கள் வந்தாலோ, உண்ணாவிரதம் வன்முறையில் முடியும் என்று தெரிந்தாலோ, உண்ணாவிரதம் நடத்த அனுமதித்த ஆணை ரத்து செய்யப்படுவதோடு அதன் மீது தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும். உண்ணாவிரதம் நடத்த அனுமதிக்கப்பட்ட இடத்திலிருந்து எக்காரணத்தை கொண்டும் மாற்று இடத்தில் கூடி பொதுமக்களும் போக்குவரத்திற்கும் இடையூறு செய்யக்கூடாது. குறிப்பிடப்பட்ட கால அளவிற்கு பேச்சாளர்கள் மற்றும் கலந்து கொள்பவர்கள் கட்டுப்பட வேண்டும். கூறப்பட்ட நேரத்தை கடந்த நிகழ்ச்சியை நீட்டிக்கக்கூடாது. ஏதேனும் அசம்பாவிதம் நடைபெற்றால் தாங்களே பொறுப்பேற்க நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் உதவி உதவி உறுதியேற்பு அளிக்க வேண்டும். உண்ணாவிரதம் முடிந்தவுடன் அமைதியாக கலைந்து செல்ல வேண்டும். காவல் அதிகாரிகளின் பிற விதிமுறைகள், நிபந்தனைகள் பின்பற்ற வேண்டும். மேற்படி செயல்முறை ஆணையில் குறிப்பிடப்பட்டுள்ள நேரத்தில் உண்ணாவிரதத்தை அமைதியான முறையில் நடத்தி முடிக்கப்பட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் தொடர்ந்து உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு செய்யக்கூடாது. இவ்வாணையில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து வரையறைகளையும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். கொரோனா வைரஸ் தொற்று நோய் பரவுவதை தடுக்கும் பொருட்டு தனிமைப்படுத்துதல் மற்றும் சமூக இடைவெளி உள்ளிட்ட அரசின் எல்லா வழிகாட்டுதலையும் பின்பற்ற வேண்டும். இதே மாதிரி தான் நம்ம டெட் நண்பர்கள் எங்கே உண்ணாவிரதம் இருந்தாலும் இதே அத்தனை இருபத்தி நாலு விதிமுறைகளையும் கடைபிடிச்சி தான் பொறுமையாக உங்களுடைய பணியை செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி T R B TET, T R B second list verification வரைக்கும் போனவங்களும் இதே முறையை தான் பின்பற்றுறாங்க நண்பர்களே. நம்ம உண்ணாவிரதம் இருக்கணும்னா இத்தனை ப்ரொசீஜர் வந்து நமக்கு கொடுக்கப்படுது. இது போன்ற கல்வி பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.